டேக் அப் திங்ஸ் அண்ட் நிறையவே ஆக்சுவலி எனக்கு நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பண்ண போகிறத எனக்கு ஒரு ஆக்டிங் கோச்லாம் அனுப்பிச்சு விட்டு என்னை ட்ரெயின்லாம் பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணாரு ஸோ அந்த மாதிரி அவர் என்ன தான் வந்து அந்த வார்னிங் கொடுத்தாலும் ஹில் லைக் ஒன் ஹியூச் சப்போர்ட் ஃபார் மீ தேங்க்ஸ் வெட்ரி ஃபார் ஆல்வேஸ் பீங் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆர் அண்ட் ஸ்டில் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமும் ரெண்டு பேரும் ரெலவெண்டாக இருக்கும் நைன்டீன் இயர்ஸா சரி எயிட்டீன் ஓகே தனு சார் நன்றி சார் எனக்கு ரொம்ப ஒரு ராசியான ஒரு ப்ரொடியூசர் ரெண்டு படம் சேருக்கு பண்ண தெரி அண்ட் அசூரன் ரெண்டுமே பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் அண்ட் வெரி வெரி தேங்க்ஃபுல் அண்ட் லைக் சப்போர்ட் அடுத்து வாடி வாசல் இருக்கு ஆரம்பிச்சிட்டோம் அங்கேயும் மார்க்கெட்டிங் அந்த இத வந்து சிறப்பா செய்யறோம் நாங்க அப்புறம் தேங்க்ஸ் டு சுதா கோங்கரா மை ஃப்ரெண்ட் அவங்க வந்து அவங்களும் எனக்கு ட்வெண்ட்டி இயர்ஸ் ஃப்ரெண்டு மணி சார் கிட்ட அவங்க அஸ்டண்ட்டாக இருக்கும் போது நான் சார் சார்கிட்ட அஸ்டண்டாக இருந்தேன் ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு ஸோ யூஸ்வலாக அவங்க ரொம்ப இந்த ஸ்டேஜ் ஃபோபியா அவங்களுக்கு வரவே மாட்டாங்க பட் எனக்காக வந்தாங்க தேங்க்யூ சுதா அண்ட் ரஞ்சித் சார் இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக பயணிச்சுட்டு இருக்கோம் அவரோட ப்ரொடக்ஷனில் ஒரு படம் நடிச்சிருக்கேன் அண்டு இப்போ தங்களான் மியூசிக் பண்ணேன் எனக்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் ஹி இன்ஸ்பயர்ட் மீ வித் ஸ்டோரி அண்ட் த வே இன்ஸ்பயர் மீ கிரேட் அப்புறம் ஒரு பெரிய டீம் பிளேயர் அதாவது எப்படி அஸ்டன்ஸ் ஒரு எல்லாருமே ஒரு ஆளாக்கி விட்டுகிட்டே இருக்காரு பெரிய குவாலிட்டி ரஞ்சித் சார் கிட்ட ஸோ ஐ லவ் தட் என் அதனால ஒரு ஒரு வாட்டியும் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸும் எனர்ஜியும் இருக்கும் ஆல்வேஸ் கீப் சப்போர்ட்டிங் டேலண்ட் சார் ஸோ யூஆர் ஹியூஜ் இன்ஸ்பிரேஷன் ஃபார் அஸ் அண்ட் தேங்க்ஸ் அஸ்வத் ஃபார் யோர் கைண்ட் வேர்ட்ஸ் யூ பீன் வெரி ஸ்வீட் அண்ட் டெஃபினட்டா உங்க ஃப்ரெண்ட் உங்க பேட்ச்ல கமலும் வந்து அந்த வந்து மெயின்டைன் நான் நம்புறேன் அப்புறம் கமல் எப்படின்னா திடீர்னு பயந்து வந்தாருல அந்த மாதிரி ஷூட் அப்போ வந்து எங்க எல்லாருக்கும் கரெக்ஷன் சொல்லுவார் திவ்யா கொண்டி கரெக்ஷனே சொல்ல மாட்டார் எனக்கு புரியாது என்ன திவ்யா கொண்டி கரெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னா போன்ல அடிக்கடி திவ்யா திவ்யா வரும் அப்புறம் தெரிஞ்சது அவள் ஒய்ஃப் பேரும் திவ்யா பாரதின்னு அதனால் வந்து திவ்யான்ற பேர் நல்லா கரெக்ஷன் கூட சொல்ல மாட்டேங்கிறேன் கமல் என்ன கமல் இது இப்போ கூட பாருங்க அப்படியே ஸ்ரீ கேமராவில வந்து திவ்யா நோ நான் உனக்கு நான் ஒரு அம்பாதம் அப்படி சொல்லிட்டு பேசுகிறாரு அந்த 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 அன்பையும் தெரியுது கமல் ஒரு ஒரு பெரிய ட்ரீம் தான் இந்த ஃபிலிம் ஒரு ஒரு பெரிய கனவு மாதிரி தான் இப்போ நம்ம வந்து ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் பார்க்குறோம் ஹாரி பாட்டர் மாதிரியோ இல்ல பைரட்ஸ் மாதிரியோ பார்க்கும்போது இந்த மாதிரி ஏன் வந்து ஒரு மல்டி மல்டிவெர்சோ இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் ஏன் நம்ம ஊரில் வராது அண்ட் நம்மளுடைய அவங்க வந்து அவங்க பாட்டி கதைகளை எடுக்கிறாங்க நம்ம ஊர் நேட்டிவோட நம்ம ஊர் ரூட்டடான நம்ம ஊர் பாட்டி கதைகள் அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் தான் கிங்ஸ்டன் ஸோ அதுக்குள்ள ஒரு ஒரு ஃபேண்டசி அதை வந்து நம்ம நம்ம நேட்டிவிட்டியோட சொல்லலாம் இது ஒரு எப்படி நம்ம ஊரோட உள்ள ஹாரி பாட்டர் இல்லை பைரட்ஸ் மாதிரி வரதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு தோணுச்சு அவர் இந்த ட்ரீமை வந்து சொல்லும் போது ஸோ அண்ட் ஐம் ரியலி தேங்க்ஃபுல் பிகாஸ் ஜி வந்து இதில் உள்ளே வந்தாங்க அக்ஷய் வினோத் அண்ட் த ஹோல் டீம் ஆஃப் ஜி தே கேவ் ஃபுல் சப்போர்ட் இன் திஸ் ஃபிலிம் ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஜி ஃபார் எங்களுடைய கனவுல நீங்கள் ஒரு பகுதியாக வந்து யூ பிலீவ்ட் இன் அஸ் ஸோ ஜி இல்லைனா இது நடந்திருக்காது வி ஆல் டிட் திஸ் ஹோல் திங் டுகெதர் ஸோ ஐம் வெரி வெரி தேங்க்ஃபுல் அப்புறம் கமல்ஹாசன் சாருக்கு பெரிய நன்றி இந்த படத்துடைய முதல் ஷாட் என்னோட என்னோட கம்பெனி நான் ஆரம்பித்தேன் சார் ஃபர்ஸ்ட் ஷாட் நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனார் ஸோ விய வெரி தேங்க்ஃபுல் கமல் சார் இந்த பாரியல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் அவருடைய ஆரம்பம் ஏன்னா எவ்வளோ எவ்வளோ படங்கள் பண்ணுறீங்க நீங்கள் காசு வந்து எல்லாமே சம்பாதிக்கிறது எல்லாமே சினிமால தான் போடுறீங்க அண்ட் எங்களை மாதிரி நியூ ப்ரொடியூசர்ஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சார் ஸோ நிறைய லிஸ்ட் இருக்கு நான் எல்லாருமே வந்து நான் மறக்கக்கூடாது அதனால நான் வந்து கொஞ்சம் புட் அபத்னி சோ ஸி ஸ்டுடியோஸ் அக்ஷய் வினோத் தேங்க் யூ ஃபார் பியிங் பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அப்புறம் திலீப் மாஸ்டர் இந்த படத்தோட சீக்குவென்ஸ் என்னன்னா நாங்க ஒரு பெரிய விஷன் பண்ணிட்டோம் ஆனா இதை பிலிம் லாங்குவேஜ்க்குள்ள ஒரு ஃபிலிம் குள்ள நம்ம எடுத்துட்டு வரதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் அதுக்கு வந்து சிஜி அண்ட் ஸ்டன்ட் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அப் கோர்ஸ் ஈ ஓ பி ஐ கம்பக்ட் டு ஹம் ஸோ திலீப் மாஸ்டர் வந்து ஹஸ் கிவன் லைஃப் டு திஸ் ஃபிலிம் ஏன்னா எல்லா சீக்வன்ஸுமே ஒரு ஹாலிவுட் பிலம் மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அவ்வளோ சீக்வன்சஸ் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும் அதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி எங்களுக்கு அதை சாத்தியப்படுத்திட்டார் இப்போ நாங்கள் ஒரு ஷார்ட் டிவிஷனோட கமல் எப்பவுமே ரெடியா இருப்பார் ஃபுல் ஷார்ட் டிவிஷன் எல்லாத்தோட ரெடியாக இருப்பார் ஆனாலும் இவர் வந்து ஒரு ஈஸியாக அதை பண்ணி கொடுத்துருவாரு அதை வந்து நாங்கள் என்ன நினைச்சோமோ அதை வந்து எங்களுக்கு ஃப்ரேம்ஸில் கொண்டு வந்து அடக்குவார் எங்களுடைய விஷனை ஸோ தேங்க்ஸ் திலீப் மாஸ்டர் கோகுல் பினாய் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டெஸ்ட் வந்து தேங்க்ஃபுல் டு நீரவ் ஷா சார் ஏன்னா அவர் வந்து என்னுடைய அவர் என்னோட ஃப்ரெண்டுட் அவர் ஜெர்னி டுகெதர் இப்போ இப்படி வெற்றி சார் மாதிரி நீரவ் ஆல்சோ ஆல் விட் டுகெதர் புஷ்கர் காயத்ரி படத்துலேருந்து வி இருந்து ஒர்க்கிங் டுகெதர் இந்த படத்துக்கு வந்து அவர் லுக் டெஸ்ட்டுக்கு ஒரு பைசா வாங்காமல் வந்து ஃப்ரீயாக எனக்கு ஷூட் பண்ணி கொடுத்து இந்த லுக்கை கிரியேட் பண்ணார் அதுல இருந்தா ஜி காட் கன்வின்ஸ்ட் இன் டூ திஸ் பிலம் ஸோ தேங்க்யூ நீரவ் சார் அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற ஒரு ஃபிலிம்காக அசர்பாய்ஜான் போயிட்டாங்க அப்போ ஐ நீட் டிஓபி அப்போ கோகுல் வந்து நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணேன் ஐ ஹேட் அவரோட லைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ சிஜி பேஸ்டான ஃபிலிம்னால இந்த லைட்டிங் வந்து அவர் அழகாக எடுத்துகிட்டு வந்துட்டார் அண்ட் நீரவ் சார் ஆல்சோ சார் இட் இஸ் அ வெரி குட் லைட்டிங் கேமரா மேன் ஐ திங் யூ கேன் கோவிங் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க இட்ஸ் டன் அண்டாஸ்டிக் ஒர்க் டெஃபினட்டா அதோட விஜுவல்ஸ் வந்து பெருசாக பேசப்படும் இந்தியா லெவல்லேயே பேசப்படும் நான் நினைக்கிறேன் அப்புறம் ஆர்ட் டைரக்டர் எஸ் எஸ் மூர்த்தி இந்த படத்தோட செட்டை பற்றி வெற்றி சார் தானு சார் எல்லாருமே சொன்னாங்க எல்லாருமே ஸ்பாட்டுக்கு வந்தாங்க ரெண்டு சார் வர வேண்டியது ஆனால் அப்போ தங்கலாங் ஷூட்டில் இருந்தாங்க வர முடியல அஷ்வத் சொன்னாரு ஸோ இந்த ஹைட்ராலிக்ஸை வச்சு இவ்வளோ பெரிய செட்டில் அந்த அந்த வேவ்ஸு எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி கொண்டு வந்தது ஒரு பெரிய சேலஞ்ச் டெஃபினட்டாக அவருக்கு நிறைய அவார்ட்ஸ் இந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் மூர்த்தி சார் அண்ட் அந்த பட்ஜெட் குள்ள கொண்டு வரதும் பெரிய கஷ்டம் அதை வந்து நாங்கள் ரொம்ப அவரை வந்து ஸ்குவீஸ் பண்ணி பண்ணி கொடுங்க அவரை வந்து ரே ஜாக்கி அவர் பென்ஷன் ஆகி கதறி அதை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு தேங்க்யூ மோதி சார் அப்புறம் சான் லோகேஷ் தி எடிட்டர் ஹிஸ் பீன் லைக் ஹியூஜ் சப்போர்ட் ஒரு ஒரு ரியாக்ஷன்ஸும் பார்த்து பார்த்து வைப்பாரு அண்ட் நிறைய படங்கள் சிவப் மஞ்சள் பச்சை பேச்சுலர் நிறைய படங்கள் வந்து சானோட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ ஐம் வெரி தேங்க்ஃபுல் டு சான் இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனர் பூர்ணிமா மேம் ஒரு நேஷனல் அவார்ட் வின்னர் அவங்க கிவன் கிரேட் கலர்ஸ் டு திஸ் ஃபிலிம் அவங்களோட கலர் சாய்ஸஸ் அது எல்லாமே வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸாக இருக்கும் அந்த படத்தில் அந்த காஸ்டியூம் ஒர்க் வந்து ஒரு ஸ்டைலிஷாகவும் இந்த இந்த ஃபேண்டசிக்குள்ளே அவங்க ஒரு கலர் ஆட் பண்ணியிருக்காங்க இட் வில் பி ஸ்டன்னிங் ஹ ஒர்க் அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் யுகபாரதி அண்ணா கேபார் அருண் ராஜா கார்த்திக் நேதா ஆல் ஆஃப் திம் நன்றி கொரியோகிராஃபர்ஸ் கல்யாண் மாஸ்டர் பாபா பாஸ்கர் இவங்களுக்கு பெரிய நன்றி பாபா பாஸ்கர் வந்து கிட்டத்தட்ட பயங்கரமாக ஒரு ஒரு ஏடி மாதிரி ஒர்க் பண்ணுவார் அந்த ஃபுல் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும் நிறைய சிங்கிள் ஷாக்ஸ் இருந்துச்சு எல்லாமே பாபா பாஸ்கர் மாஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க விஎஃப்எக்ஸ் இந்த படத்துடைய ஹியூஜ் செல்லிங் பாயிண்ட் வந்து இதோடைய விஎஃப்எக்ஸ் நம்ம ஊர் பசங்க பண்ணியிருக்காங்க ஸோ அது வந்து எனக்கு நம்ம ஊர்லேருந்து இப்படி ஒரு ஷோ பண்ணலாம் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பெருமையாக இருக்கும் ஸோ நெக்ஸ்ட் ஜென் கிஙன் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும் உங்களை வேர்ல்ட் லெவல்ல வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன் அதுக்கப்புறம் கோபி பிரசன்னா இந்த படத்துடைய பப்ளிசிட்டி டிசைன்ஸ் இஸ் ஜாப் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் போஸ்டர்ஸ் அவர் டிசைன் பண்ணிருக்காரு தேங்க்யூ கோபி பிரசன்னா சார் அப்புறம் எஸ்எஃப்எக்ஸ் எக்ஸ் சினிமாஸ் சினிமா தேங்க்யூ ஸோ மச் ராஜா கிருஷ்ணன் மிக்சிங் இன்ஜினியர் இந்த படத்துடைய டிஐ பற்றி கூட எல்லாரும் ரொம்ப ஒரு யார் டிஐ யார் கலரிஸ்ட்னு கேட்குறாங்க பிரசாத் சார் நாக்ஸ் டூடியோஸ் தேங்க்யூ பிரசாத் சார் அண்ட் சரேகமா போன வருஷம் அமரன் வந்து சேர்ந்து கொடுத்தோம் அது ஒரு பெரிய நம்பர்ஸ் பண்ணுச்சு ஸோ திருப்பி வந்து பேரல் யூனிவர்ஸோட ரெண்டு பிக்சர்ஸ் இப்போது கிங்ஸ்டன் வந்து பண்ணி கொடுத்தாங்க அடுத்து செல்வராகவன் சார் டைரக்ஷன்ல பேரல் யூனிவர்ஸ்ல மெண்டல் மேனேஜிலும் பண்றாங்க தேங்க்யூ ஸோ மச் சரேகமா டெஃபினட்டாக நம்மளுடைய ஹிஸ்டரி கன்டினியூ ஆகும்னு நான் நம்புகிறேன் அப்புறம் இந்த படத்துடைய ஆர்டிஸ்ட் பெருமாள் சார் எனக்கு சின்ன வயசுலேருந்தான் அவங்க தெரியும் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் இன் டு திஸ் ஃபிலிம் அண்ட் எங்களுடைய இந்த நாங்கள் என்னென்ன எல்லா செலவும் வந்து படத்தில் போட்டுவிட்டோம் அதனால் எங்களுக்காக வந்து தன்னோட சம்பளத்தை எல்லாம் குறைச்சிட்டு பெருமாள் சார் ஒர்க் பண்ணாங்க சேதன் சார் தேங்க் யூ சார் விடுதலை பார்த்து தான் நான் அவங்களை வந்து இந்த படத்தில் காசு பண்ணேன் ஏன்னா வி வி நீட் அ வெரி ஸ்ட்ராங் நெகட்டிவ் நெகட்டிவ் லீட் வித்

எங்களுடைய மெயின் தான் ரொம்ப ார் ஆனா ஓட்டிகிட்டே இருப்பாரு திவ்யாவும் ரொம்ப இன்னசென்டா அதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும் ஆனா எங்களுக்கு எல்லாம் நாங்களாம் சிரிச்சுட்டு இருப்போம் அதுக்கு அப்புறம் தான் அதை என்ன சிரிக்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஹியூமர் டென்ஜு ஆண்டனிக்கு தேங்க்யூ சோ மச் ஃபார் பீயிங் வெர்பர்ஸ் அப்புறம் அருண் ஒரு யூடியூப் டேலண்ட்ல இருந்து இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஷோ இருக்கும் அப்புறம் எங்க ஆக்டிங் கோச் ராஜேஷ் சார் அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க அந்த தொண்டையில இருந்து வரணும் வாய்ஸ் வயத்துல இருந்து வரணும் இருந்து வரணும் எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு ஆனா அவருடைய போர்ஷன் வரும்போது வண்டி அப்படியே இந்த ஒரு குழந்தை வந்து இந்த இந்த தமிழ் தமிழ் நம்ம எக்ஸாம் முன்னாடி படிப்போம்ல அப்படியே மனப்பாடம் பண்றதுக்கு மனப்பாட பகுதி மாதிரி சுத்திக்கினே இருப்பாரு என்ன ராஜேஷ் ஏன் டென்ஷனா இருக்கீங்க இல்ல இல்ல இந்த லைன் இந்த லைன் இந்த லைன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாரு என்னப்பா ஆக்டிங் கோச் தானே நீ ஏன் வந்து இப்படி இருக்க அப்படின்னா அவர் சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு உருவமா இருக்காரு நடிக்கும்போது வேற ஒரு உருவமா இருக்காரு அதுதான் வந்து ஆண்டனி சார் சொன்னாங்க இட் வாஸ் சோ மச் ஒர்க்கிங் வித் யூ கைஸ் அப்புறம் திவ்யா பேச்சுலர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சென்சேஷன் ஆயிட்டாங்க ஆல்ரெடி அவங்க அவர் இவர் நம்ம ஆண்டனி சொன்ன மாதிரி ட்விட்டர் ஃபாலோயிங் இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோயிங் வந்து அடிச்சு நவுத்துறாங்க அதனால வந்து ஆண்டனி ரொம்ப ஃபீல் பண்றாரு நீங்க ஆண்டனியோட சேர்ந்து போஸ்ட் போடுங்க அப்புறம் சொன்னீங்க ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அதான் டெய்லி இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க அவங்கள அப்புறம் சாபுமோன் இந்த படத்தோட ஒன் ஆஃப் வில்லன் ஜாப் ஒரு கேரளாலேருந்து வந்திருக்காரு செம்மையாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ ஐ எம் தேங்க்ஃபுல் இந்த படத்தோட பிஆர்ஓ யுவராஜ் ஸோ என்னோட பர்சனல் பிஆர்ஓ அவர் தான் பட் ஃபிலிமா பாலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உங்களை நம்பியிருக்கோம் யுவராஜ் ஓபனிங் டே அன்னைக்கு நல்ல நம்பர்ஸ் வந்துடும்ல அப்புறம் காமெடியன் தீனா இந்த படத்தில் வந்து சில டைலாக் அசிஸ்டன்ஸ் பண்ணியிருக்காரு திவேக்கோட சேர்ந்து தேங்க்ஸ் திவேக் தேங்க்ஸ் தீனா அந்த சில விஷயங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க தேங்க்யூ இந்த படத்துடைய இபிஸ் வெங்கட் ஆறுமுகம் அவர் நாங்கள் இதுக்கு முன்னாடியே சில படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம் அண்ட் திருப்பி அவர் வந்து அவர் தானுசாரோடைய ஆஸ்தான மேனேஜர் அவர் அவர் இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு அதுக்கப்புறம் ஹாசன் விக்னேஷ் தட் ஹோல் டீம் அப்புறம் தேங்க்ஸ் தினேஷ் குணா எங்களுடைய எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் பரலினஸ் பிக்சர்ஸ் வந்து நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு ஷூட்டிங் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க தினேஷ் வண்டி இருக்க மாட்டான் ஏதோ ஒரு கேரம்களை ஒழிஞ்சிட்டு இருப்பான் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருப்பான் ஏன்டா என்னடா பண்றேன் இல்லை நான் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு ஓடுவான் எதுக்கு ஓடுவான்னு தெரியாது எதுக்கு மறைஞ்சிருப்பான்னு தெரியாது ஸோ ஒரு விசித்திரமான ஒரு மர்மமான மிஸ்டீரியஸ் பர்சன் தினேஷ் ஸோ எங்களை ஹீஸ் ஹெல்ப் இஸ் ஸோ மச் கம்ப்ளீட்டிங் திஸ் ஃபிலம் தேங்க்யூ தேங்க்யூ தினேஷ் அப்புறம் கமல் தேங்க்ஸ் கமல் இது ஒரு சிக்ஸ் இயர் ஜேர்னி டெஃபினட்டாக இந்த கனவு வந்து ஒரு பெரிய கனவு ஒரு பெரிய சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் இப்போ மார்வல்லாம் பண்ணுறாங்கன்னா நம்மள நம்மளாலையும் அதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவு இது ஐ ஹோப் யூனோ வாட் எவர் வி விஷன் கம்ஸ் டுகெதர் அண்ட் ஃபால்ஸ் இன் பிளேஸ் ஸோ தட் நாளைக்கு நம்ம நாளைக்கு ஒரு ஹாலிவுட் படத்துலேருந்து கூட இந்த கேரக்டர்ஸ் அவங்க எடுத்து பண்ணணும் இல்லை ஒரு கம்பெனிஸ் இதை வந்து பேக் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அதுக்கான